நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், RTE தொடர்பான சந்தேகங்கள் அப்படின்ட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் நம்ம நண்பர்கள் வந்து கேட்ட கேள்விகளுக்கு நம்ம நேரடியாக பதில் சொன்னோம். திரும்ப வந்து அதில் இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக அந்த கொஷின்ஸ்க்காக இப்போ நம்ம ஒரு சில விளக்கங்களை தர்றதுக்காக இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, 30/12/2021 டேட் வந்து அடுத்த வருஷம் RTEக்கு எலிஜிபிளா அப்படின்றது. அதை வந்து இப்போ நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ அடுத்த வருஷம் RTE நம்ம அவங்க விடும்போது கரெக்டாக அதுக்கான வீடியோவை நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, RTEயில் ஸ்டூடெண்ட்ஸை கவர்மெண்ட் செலக்ட் பண்ணுமா ஸ்கூலே செலக்ட் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் அப்ளை பண்ணும்போது நம்ம போயிட்டு விசாரித்த வரைக்கும் அந்த அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வித்தின் 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் டேட் ஆஃப் பர்த்து கண்டிப்பாக கேட்குறாங்க. முன்னுரிமை அடிப்படையில் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த ஆப்ஷனும் கேட்குறாங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்கிற குழந்தைங்கள தான் அவங்க எடுத்துக்கிற மாதிரியும், அப்படி இல்லாதது அப்படிங்கிற எடுத்துக்கிற அதுக்கு அடுத்த ப்ராசஸில் எடுத்துக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்ம சர்க்கிளில் போய் விசாரிக்கும் போது அவங்க சொன்னாங்க. ஸோ இதை வந்து கவர்மெண்ட்டில் சர்டன் ரூல்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணால் மட்டும்தான் நம்ம அப்ளிகேஷனை வந்து அக்செப்ட் பண்ணிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்மகிட்ட ஷேர் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்து income, community, nativity certificate, ration card எல்லாம் சேம் அட்ரஸ் வித்தின் 1 கிலோமீட்டரில் இருக்குது. பட் பர்த்து அண்டு ஆதார் மட்டும் நேட்டிவ் அட்ரஸில் இருக்குது. இது எலிஜிபிள் ஆகுமா? எனக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டவுட்டு, ஆதார் கார்டு பேஸ் பண்ணி தான் ரெவென்யூவில் சர்டிஃபிகேட் எடுக்க முடியும். அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து எந்த ப்ரூஃபை வச்சு நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்தீங்க அப்படின்றது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டவுட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் சப்போஸ் அந்த சர்டிஃபிகேட் எடுக்கும்போது ஆதார் கார்டில் அந்த அட்ரஸ் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது பாசிபிள் கிடையாது. ஏன்னா ஆதாரை பேஸ் பண்ணி தான் நம்ம ரெவென்யூவில் எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் எடுக்க முடியும். இந்த வருஷம் RTEயில் வந்து கிடைக்கலன்னா அடுத்த வருஷம் RTEக்கு அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. அது வந்து எப்படின்னா, இப்போது ஏஜ் லிமிட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து அவங்க கொடுக்குற அந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளிகேபிள் தான், அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து RTEக்கு ஆனால் இந்த ஸ்கூல் சேர்க்கலை, இந்த இப்போ தான் அட்மிஷன் போட்டிருக்காங்க.
அதான் இப்போது நம்ம அட்மிஷன் இப்போ டேரெக்டாக போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆர்டிக்குன்னு வந்து சில ரூல்ஸ் கொடுத்துருப்பாங்கள்ல, இந்த இந்த இயர்க்குள்ளே இருக்கணும், இந்த டேட் ஆஃப் பர்த் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அது வந்து அந்தந்த டைமிங்கில் தான் வரும். இப்போ ஓப்பனில் கொடுக்காததுனால நம்மளுக்கு வந்து எந்த டேட் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக தெரியல. அந்தந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் ஸ்கூல் நிர்வாகத்து மூலிமா பதிவு பண்ணுறதுனால நமக்கு வந்து என்ன டேட்டு என்ன ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் வந்து நம்ம கேட்டு கேட்டு தான் தெரியறதா இருக்குது. நமக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியல. ஸோ அது அடுத்து அந்த டேட் விட்டால் தான் நம்ம சொல்ல முடியும். ஆர்டியில் என் பாப்பா செகண்ட் படிக்கிறா, ஆனால் 11,000 அமௌண்ட் கேட்குறாங்க. நீங்கள் வந்து அந்த 11,000 அமௌண்ட் வந்து எதுக்குன்னு கேளுங்க. எந்த பர்பஸ்க்காக அந்த அமௌண்ட் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க வந்து அதுக்கான விளக்கம் கொடுக்கணும். இப்போ இதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலம், அதாவது வேறு ஏதாச்சும் ஒரு ட்ரைனிங்கோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் அந்த மாதிரி அதுக்காக நாங்கள் கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அட்மிஷனு ஃபீஸு, டியூஷன் ஃபீஸு இந்த மாதிரி பேஸ் பண்ணி பில் ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை, கேட்கலாம். எனக்கு தான் ஃப்ரீ தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஸோ எதுக்காக அப்படின்றத நீங்கள் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எதுக்காக அந்த 11,000 கேட்குறாங்க அப்படின்றத கேட்டுக்கோங்க. இது வந்து கரெக்டு தான் நீங்கள் கேட்குறது. அவங்க பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் டேரெக்டாக ஸ்கூலில் போய்ட்டு கேட்கணும், எங்கள் குழந்தைக்கு பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி. இன்னொரு விஷயம் என்னன்னா, எக்ஸஸாக போச்சு அப்படின்னா குலுக்கல் முறையில் போடுவாங்க. குலுக்கல் முறையில் போடுறது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வேணும். உங்களுக்கு அதே மீறி தெளிவுரை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் போய்ட்டு இந்த மாதிரி கேட்கலாம். என் பசங்களுக்கு அப்ளை பண்ணிட்டீங்களா, இல்லை எந்த ப்ராசஸ் இருக்குது, அக்னாலஜ்மெண்ட் எதனா கொடுப்பீங்களான்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அக்னாலஜ்மெண்ட் நம்பர் உண்டு, வரும். அப்ளை பண்ணிட்டா நம்ம ஓப்பன் போர்ட்டலில் பண்ணும்போதே ஒரு ரெசிப்ட் வருது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ரெசிப்ட் இருக்கும். நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட பள்ளியில் போய்ட்டு ஹெட் மாஸ்டர் தைரியமாக போய்ட்டு கேட்கலாம். ஏன்னா நம்மளோட உரிமை தானே அது. அதனால் கேட்குறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் கேட்கலாம். நிறைய பேரண்ட்ஸ் வந்து தயங்குறதுக்கு காரணம் என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் கேட்கலாம். இந்த கமெண்ட் எதுக்கு அப்படின்றது தெரியல, ஒருவேளை என்ன அதுன்றது ஒன்றும் புரியல. ஓகே, சரி, நம்ம வந்து இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச கொஞ்சம் கமெண்ட்ஸுக்கு நம்ம பதிலை கொடுத்துருக்கோம். இதுக்கு மேற்பட்டு யாராவது சந்தேகம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கேளுங்க, நம்ம ஷேர் பண்ணுறோம். ப்ளஸ் என்ன ஒன்றுன்னா, இப்போ நேற்றோட டேட் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து 10லேருந்து 13 வரைக்கும் ஷார்ட் லிஸ்ட் தான் போடுவாங்க, லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. யார் யார் எலிஜிபிள் ஆனவங்க, எலிஜிபிள் ஆகாதவங்க யாருன்னு லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அதை கொஞ்சம் மானிட்டர் பண்ணுங்கள். அந்தந்த ஸ்கூலில் போயிட்டு ரீசனும் போடுவாங்க, இந்த ரீசனுக்காக எலிஜிபிள் ஆகலை அப்படின்ற மாதிரி நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
ஒரு சரியான காரணத்துக்காக எலிஜிபிள் பண்ணி, அதாவது நம்மகிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்குது, ஆனால் நம்மளை எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிருக்கிறாங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் போய் முறையிடலாம். இல்லை என்கிட்ட இருக்குது, எப்படி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு முறையிடலாம். அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் லிஸ்ட்டு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்கூல் கூட கான்டாக்டில் இருங்க. ஏன்னா 10, 13 இந்த 13இல் இந்த டேட்குள்ளே தான் நம்மளுக்கு ஷார்ட் லிஸ்ட்டு அதை லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கூலுக்குள்ளே கொஞ்சம் கான்டாக்டில் இருங்க. நன்றி, வணக்கம்.